ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி சனி பகவானுடைய மூலத்திரிகோண ஆட்சி வீடு. கருப்பன் வாரான் எங்கள் கருப்பசாமி, கார்மேகம் போல வரான் கருப்பசாமி. கருப்பசாமி பெருமாளுடைய காவல் தெய்வம். பெருமாள் லட்சுமி நாராயணன் காக்கும் கடவுள். இந்த பிரபஞ்சத்தை காக்கும் கடவுள் பெருமாள் தான். அவருக்கு காவல் காக்கிற தெய்வம் கற்பனா கருப்பசாமி. பதினெட்டாம் படி கருப்பசாமி. பதினெட்டாம் படிங்கிறது ஐயப்பனை குறிக்கிறதா. ஐயப்பன் பதினெட்டு படிக்கு மேலே இருக்கிறாரு. அதே மாதிரி பதினெட்டாம் படின்ற வார்த்தையை கருப்பசாமிக்கு பொருந்தும். கருப்பசாமிக்கு கும்பராசிக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னோம்னா, கருப்பசாமி, ஐயப்பன், ஐயனார், சாஸ்தா இந்த நாலு தெய்வங்களை கும்பிட்டா சனி பகவானுடைய ஆதிக்கம் குறையும். சனி பகவானோட ஆதிக்கம்னா என்ன? கெடுபலன்கள் குறையும். சனி பகவான் உங்கள் ராசிநாதன். உங்கள் ராசிநாதன் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியில்லைன்னா கெடு பலன்களை கொடுப்பாரு. அது எப்படி நல்ல நிலைமையில இருப்பார், கெடு பலன்களை இருப்பார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது அவருடைய நிலைமை எப்படி இருக்குது ஜனன ஜாதகத்தில், உங்கள் ராசி கட்டத்தில். இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள். உங்கள் ராசியிலேருந்து இப்போ மீன ராசிக்கு மாற போகிறாரு வருகிற இருபத்தொம்போதாம் தேதி. அது வந்து பெயர்ச்சி, சரியா? அவர் வந்து காலபுருஷ சக்கரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டரை வருஷம் இருந்துட்டு வருவார். அதன்படி உங்கள் ராசியிலேருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் மீனத்துக்கு போகிறாரு. ஓகே நேயர்களே, இப்போ வந்து சனி பகவான் பெயர்ச்சியை பற்றி சொல்லிட்டு அடுத்து வந்து நான் சில தகவல் சொல்கிறேன். உங்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் லக்கண ரீதியாக சில பலன்கள் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலில் வந்து இப்போ மெம்பர்ஷிப் இனாபிள் பண்ணியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் உள்ள ஃபார்மாலிட்டிஸ் ஏதோ அதுபடி கண்டிப்பாக நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ஓகே நேயர்களே, இப்போ சனி பகவான் வர்ற இருபத்தொம்பதாம் தேதி பெயர்ச்சியாரார் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பங்குனி அமாவாசை. சரியா நேயர்களே, பங்குனி அமாவாசை சனிக்கிழமை தான் அவர் பெயர்ச்சி ஆறாரு. பங்குனி பதினஞ்சாம் தேதி, சரியா? பங்குனி பதினஞ்சு பங்குனி அமாவாசை சனிக்கிழமை இரவு ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு உங்கள் ராசியிலிருந்து வெளியே போய் ராசிக்கு ரெண்டாம் இடம் மீனத்துக்கு போகிறாரு. நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதா இருந்தால் மறுநாள் போங்க. மறுநாள் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கிற பதினெட்டாம் படி கருப்பசாமியை கும்பிடுங்க. கற்பனசாமியை கும்பிடுறது ரொம்ப நல்லது. பதினெட்டு படினா என்ன சார் அப்படின்னா பதினெட்டு தத்துவங்கள். அந்த பதினெட்டு தத்துவங்களை நம்ம சத்தியமாக ஃபாலோ பண்ணோம்னா நல்ல விதமாக இருக்கும். நான் இந்த வீடியோ தமிழில் அப்படித்தான் போடுறேன். பதினெட்டு படி மேலே சத்தியம் அப்படின்னா பதினெட்டு தத்துவங்கள் மேலே சத்தியப்பட்டு நம்ம நல்லா இருந்தோம்னா சனி பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அது வாழ்நாள் முழுக்க. இப்போ இந்த ஏழரை சனின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். பொதுவாக உங்களுக்கு வந்து சனி பகவான் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்லா இருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். அது கும்பராசியாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவர் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா அவர் கோச்சாரத்தில் வருகின்ற நிலையிலும் தசாபுத்தி அமைப்பிலும் மற்ற நிலையிலும் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. சரியா? அவரை போல் கொடுக்குறவரும் கிடையாது, அவரை போல் கெடுக்கிறவரும் கிடையாது. ரொம்ப ஒரு சென்சிட்டிவான கிரகம், கிரேசியான கிரகம். சனி பகவானாலே எல்லாத்துக்கும் ஒரு அலாட்டம் இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவை ஒரு சிறப்பு பதிவாக போடுறேன், பொறுமையாக கேளுங்க. இப்போ வந்து மீனராசி ஒரு நீர் ராசி. மீனராசி தான் பயிற்சி எடுத்து போகிறாரு. பொதுவாக மீனராசிக்கு போகிற சனி பகவான் அந்த அளவுக்கு கெடுபலன்கள் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஒரு நல்ல மனநிலை தான் இருப்பார். மனிதன மாதிரி தான் கிரகங்களுமே ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன், ஒரு காம்போசிஷனில் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ அவர் வந்து மீனத்தில் வந்து நீர் ராசியில் போய் உட்கார்றாரு. அது வந்து குருவினுடைய ராசி. வீடு கொடுத்த குரு மறையில அவருக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்துக்கு போக போகிறாரு. அதுக்கடுத்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து ரெண்டு குரு பயிற்சியுமே வந்து சனி பகவானுக்கு நல்லா இருக்குது. அதாவது கும்பராசிக்கு நல்லா இருக்கா இல்லையோ, சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு தான் வீட்டுக்கு மறையாமல் இருப்பார். அடுத்த குரு பயிற்சி மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு வந்து கடகத்தில் உச்சம் அடைவார். அந்நேரம் சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். அதுபோக ச மீன ராசி வந்து ஒரு நீர் ராசி. நீர்னாலே நாரம்னு அர்த்தம். நாரம்னா என்ன? தண்ணீர். பெருமாளுக்கும் இந்த ராசிக்கு ஒரு சம்பந்தம் உண்டு. நாராயணன் நீரில் இருக்கிறவர், நாரத்தில் இருக்கிறவர், அயன் இருப்பவன், நாரம் பிளஸ் அயன் நாராயணன். அந்த அதனால் பெருமாளுடைய ராசி பெற்ற நட்சத்திரங்கள் நிறைய இருக்குது. ரெண்டு நட்சத்திரங்கள் இருக்குது, உத்திரட்டாதி, ரேவதி. உத்திரட்டாதி உங்கள் ராசிநாத நட்சத்திரம். சனி பகவான் பெருமாளோட அம்சம் பெற்றவர். பெருமாள் என்ன சொல்லியிருக்கிறாரு? கிழமையில சனிக்கிழமையா இருப்பேன் அப்படின்னு இருக்கிறாரு. அடுத்து ரேவதி புதனுடைய நட்சத்திரம். புதன் சாத் சாத் பெருமாள் தான். ஸோ மீனராசியில் ரெண்டு நட்சத்திரத்தில் இருந்தாலுமே சனி பகவானோட ஆதிக்கம் அந்த அளவுக்கு இருக்காது. தன்னுடைய சுயசாரத்திலையும் போவார், அடுத்து ரேவதியில் போவார். ரெண்டுமே வந்து கும்பராசி வேண்டிய நட்சத்திரங்கள் தான். உத்திரட்டாதி ஒன்று பன்னெண்டு கூடிய நட்சத்திரம், ரேவதி அஞ்சு எட்டு கூடிய நட்சத்திரம். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இதில் வந்து புதன் வந்து இருபத்தி நாலு நாட்கள் ஒரு தடவை மாறுவார். குறிப்பாக வந்து மீனராசியில் உத்த ரெண்டு நட்சத்திர பாதம், முக்கியமான ரெண்டு நட்சத்திர பாதம் பூரட்டாதின்னு இருக்குது. பூரட்டாதி வந்து குரு நட்சத்திரத்தை பாதம் தான், ஒரு பாதம் தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெயினாக இருக்கிறது உத்திரட்டாதி ரேவதி தான். இதில் போகும்போது உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், ரேவதி ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்தில் தான் சனி பகவான் கொஞ்சம் கெடுபலங்கள் அதிகமாக கொடுப்பாரு. அந்த காலகட்டத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கணும். ஒரு ஒன்னே ஆறு வருஷத்துக்கு மட்டும் கவனமாக இருந்துக்கணும். ஓகே நேர்களே, அந்நேரம் என்ன கவனம்னா என்ன? அந்நேரம் சில டிஸ்டர்பன்ஸ் ஆகும் உங்களுக்கு. அவர் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு சில இடங்களை பார்ப்பார். ராசிக்கு நாலாம் இடத்தை பார்ப்பார், ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார், ராசிக்கு பதினொன்றாம் இடம் பார்ப்பார். ரெண்டாம் இடம்னா என்ன? ராசிக்கு நாலாம் இடம் தாயார் சாணத்தை பார்ப்பார். தாய்க்கு முடியாமல் போகலாம். அடுத்து வருகின்ற காலத்தில் தாயினோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் அடிக்கிற ரிப்பேர் ஆகும். அதுபோக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சில பின்னடைவு சந்திக்கிற மாதிரி இருக்கும். கால்நடை வச்சிருக்கிறவங்க, தோட்டப்பயிர் வளர்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுபோக வந்து குடும்பத்தில் சில பிரச்சனைகள், வீடு கட்டுற விஷயத்தில் சில பிரச்சனைகள், பில்டிங் கான்ட்ராக்டர், ப்ரொமோட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள், வேலையில் சில தடங்கள் வரும். இவங்க தான் வந்து அந்த கருப்பசாமி கும்பிடணும்னு சொல்கிறேன். சரியா? அதுக்கு தான் கருப்பசாமி வழிபாடு சிறப்பு. அந்த பதினெட்டு தத்துவத்தோடு கும்பிட்டோம்னா கூடுதல் சிறப்பு. தலைக்கு வந்து தலைப்பானோட போயிடும். மலை போல வர வினையெல்லாம் பனி போல நீர்ந்து விடும். அடுத்த ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. வம்பு தும்பு வழக்கு பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்கும். கன்னி ஒரு பெண் ராசி, நிலராசி. அதனால பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இட தகராறு, மனை தகராறு, வீட்டு தகராறு, இப்படி சில பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பதினொன்றாம் இடத்தை பார்ப்பாரு. மூத்த சகோதர விஷயத்துல சில பிரச்சனைகள் இருக்கும். மூத்த சகோதர விஷயத்துல சில பிரச்சனைகள், டென்ஷன் இருக்கும். அதுபோக வருகின்ற லாபம் கம்மியா இருக்கும். தனுசுவை பார்க்குறாரு. தனுசு வந்து ஒரு பொருளாதாரத்தை குறிக்கிற வீடு, குருவின் வீடு, ஆன்மீக வீடு. அதனால கோயில் விஷயங்கள், கும்பாபிஷேகங்கள், கோயில் சம்பந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள், அதுபோக வந்து பண விஷயத்துல சில பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் சில பிரச்சனைகள் இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ஏகப்பட்ட பின்னடைவை சம்மதி சந்திக்கிற மாதிரி இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் இருக்கிற இடத்த காட்டிலும் பார்க்குற இடத்துக்கு சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. இருந்த போதிலும் அதுல சில நன்மைகளும் இருக்கு. சனி பகவான் வந்து மீனத்திலிருந்து உங்க ராசிக்கு நாலாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடம் ரிஷபம், எட்டாம் இடம் கன்னி, பதினொன்றாம் இடம் தனுசு. இதுல ரெண்டு, இந்த மூணு இடமே அவருக்கு வேண்டிய இடம் தான். ரிஷபம் வந்து அவர் பிடித்த வீடு தான், கன்னியும் அவருக்கு பிடித்த வீடு தான், தனுசும் குரு வீடு தான். ஸோ சனி பகவான் தன் பிடித்த வீடத்தை பா பிடித்த வீடை பார்க்கறதுனால நல்ல நிலைமையில இருப்பார். பொதுவாக நம்ம வந்து என்றைக்குமே வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு வேண்டியவர் இருந்தாலும் நல்ல மனநிலையில் இருப்போம், டிஸ்டர்ப் ஆக மாட்டோம், சரியா? அப்செட் ஆக மாட்டோம், நல்ல மனநிலையிலேருந்து பார்த்துட்டு வந்துடுவோம். வேண்டாத ஆள் இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், கொஞ்சம் நமக்கு வந்து நம்ம மனநிலை மாறும். சரியா? போன இடத்துல வந்து நம்ம ஆகாதவன் இருக்கான்னு ஒரு மாதிரியாக இருந்துட்டு வந்துடுவோம், முகத்தை திருப்பி வச்சுட்டு. ஆனால் அவருக்கு வந்து இப்போதைக்கு வந்து மீனராசியில் இருந்தாலுமே பார்க்குற இடங்கள்லாம் அவர் பிடித்த விட பார்க்குறாரு, நல்ல மனநிலையில தான் இருப்பார். அவர் எந்த அளவுக்கு நல்ல மனநிலையில் இருக்காரோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாருங்க. இதுதாங்க ஒரு வரி செய்தி. கும்பராசிக்கு வந்து ஒரு வரி செய்தி எப்படின்னா, சனி பகவான் எந்த ராசியில இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திர காலில் இருந்தாலும் சரி, அவர் நல்ல மனநிலை இருக்கணும். அந்த சுச்சுவேஷன் நல்ல மனநிலை இருந்துச்சு, நல்ல இயல்பா இருந்தாருன்னா எந்த கடுப்பலங்களும் கொடுக்க மாட்டார், வாரி வழங்கிட்டு போய்கிட்டே இருப்பார். அது போக உங்க ஜனன ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருக்கணுங்க. அவரு ஜனன ஜாதகத்துல வந்து உங்க ராசிக்கு லக்கணத்துக்கும், நீங்க ராசி கும்பராசி தான், அவிட்டமோ அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்திருப்பீங்க, இல்லைன்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, இல்லைன்னா பூரட்டாதியில பிறந்திருப்பீங்க. எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலுமே ராசி கும்பராசி தான். ராசிக்கும் லக்கணம், லக்கணம்னு ஒன்று இருக்கு, அதை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய நேரத்தில் லக்கணம் தெரிய மாட்டேங்குது. லக்கணம் தெரியலன்னா கேள்வி எனக்கு அனுப்புங்க. உங்க பிறந்த தேதி, டைம், எந்த ஊர்ல பிறந்தேன்னு அனுப்புனீங்கன்னா பார்த்து சொல்லுவேன். அது போக நான் ஒவ்வொரு ராசிக்குமே நேரடியாக அப்பியர் ஆகி கேள்வி பதில் சொல்றேன். கன்னிக்கும் மிதுனத்துக்கும் வீடியோ போட்டிருக்கிறேன், நேரடியாக அப்பியர் ஆகி கேள்வி பதிலுக்கு சொல்லியிருக்கிறேன் நான். ஏன்னா நிறைய பேர் டெக்ஸ்டில் அனுப்புறாங்க, எல்லாத்துக்கும் டெக்ஸ்ட் பண்ணி அனுப்ப முடியாது, அது ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். அதனால நான் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு பேசிய பலனை சொல்லிடுவேன், அந்த சலுகையும் பண்ணுறேன். அதனால நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேட்கலாம். குறிப்பாக வந்து பதினெட்டாம் படி கருப்பசாமி நாமத்தை சொல்லுங்க, சரியா? ஐயப்பன் நாமத்தை, ஐயனார் நாமத்தை சொல்லுங்க, எழுதுங்க. இந்த பாதசனி காலத்தில் அதெல்லாம் பின்பற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் போடலாம், சரியா? நேரில் கமெண்ட் பாக்ஸில் கூட அதை டைப் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். ஓகே, இப்போ சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து சரி, உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து சில குறிப்பிட்ட இடத்துல இருந்தாருன்னா எந்த கெடுபலனும் கொடுக்க மாட்டார். இப்போ மட்டும் இல்லை, வருங்காலத்திலும் சரி. உங்கள் ராசிக்கு அவர் வந்து அடுத்து மூணாம் இடத்துக்கு போனாலும் சரி, நாலாம் இடத்துக்கு போனாலும் சரி, அஞ்சாம் இடத்துக்கு போனாலும் சரி, ஆறாம் இடத்துக்கு போனாலும் சரி, ஆறாம் இடத்துக்கு போகிற வரைக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு, சரியா? ஏழாம் இடத்துக்கு போனால் கண்டகச்சனி, அடுத்து எட்டாம் இடத்துக்கு போனால் அஷ்டமச்சனி. அதுக்கெல்லாம் இன்னும் நாட்கள் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் வந்து உங்களுக்கு அதுக்கு நாட்கள் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் இருக்குது. சரியா? ஏழாம் இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பதிமூணு வருஷம் இருக்குது. ஸோ இந்த பதிமூணு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த துன்பமும் இல்லை. பாதசனியாக இருந்தாலுமே நான் சொல்கிறபடி சில காரியங்களை ஃபில்லப் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ ராசி லக்கணத்துக்கு வந்து அவர் மூணு மூணு ஆறு பதினொன்றில் இருக்கணும். அது எப்படின்னா ராசிக்கும் லக்கணத்துக்கும் மூணு ஆறு பதினொன்று இந்த இடம் காம்பினேஷன்ல இருந்தாருன்னா எந்த கெடுபலனும் கொடுக்க மாட்டார். உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க கும்ப ராசி கும்ப லக்கணம் மூணாம் இடம் மேசத்துல இருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி கும்பராசி கும்ப லக்கணம் ஆறாம் இடம் கடகத்துல இருந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே மாதிரி வேற லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, எந்த லக்கணத்தை பிறந்திருக்கீங்கன்னா விருச்சிக லக்கணத்துல பிறந்திருக்கிறீங்க. விருச்சிக லக்கணத்துக்கு ஆறாம் இடம் மேசத்துல இருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. ராசிக்கு மூணாம் இடம் மேசத்துல இருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ ராசி லக்கணம் ரெண்டையும் சேர்த்து மூணு ஆறு பதினொன்று இந்த காம்பினேஷன்ல சனி பகவான் இருந்தாருன்னா எந்த பலன்களையும் எந்த கெடு பலன்களும் செய்ய மாட்டார். நல்லா இருப்பீங்க, ராஜா மாதிரி இருப்பீங்க, நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த மூணு ஆறு பதினொன்று காம்பினேஷன்ல எந்தெந்த லக்கணம் வரும்னா கும்ப லக்கணம் வரும், உங்க ராசி உங்க லக்கணம் வரும். அடுத்து விருச்சிகம், மீனம், ரிஷபம், கன்னி, துலாம், கடகம் இந்த ஏழு லக்கணத்துக்குமே இந்த காம்பினேஷன்ல வருவார். அப்படி வர்றவங்க வந்து நல்லா இருப்பாங்க, யோக ஜாதகம் படைத்தவர்கள். சனி பகவானுடைய ஆதிக்க கெடுபலன்கள் வந்து வெளியே வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க கர்மத்தின்படியே சனி பகவான் அவங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார். ஏன்னா போன பிறவில நல்லது செஞ்சிருப்பாங்க. போன பிறவில நல்லது செஞ்சுட்டு இந்த பிறவில ஜெனிக்கிறவங்களுக்கு வந்து சனி பகவான் அந்த அளவுக்கு கெடுபலன்கள் கொடுக்க மாட்டாரு. அவர் ஜாதகத்தை பார்த்தாலே சொல்லிடலாம், சனி பகவான் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு போன பிறவில கர்மம் செய்யல, கெடுபலன்கள் நிறைய செய்யல, இந்த பிறவில அவங்களுக்கு கெடுபலன்கள் எதுவுமே இருக்காது. ஆனா இந்த பிறவில யோக்கியமா இருக்கணும், இந்த பிறவில நல்லதா இருக்கணும்னா குருவை பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு வந்துங்க சென்ற பிறவியில் உள்ள விஷயத்தை பார்க்கணும்னா சனி பகவானை பார்க்கணும், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கணும். இந்த பிறவில நல்லா இருப்பானா, யோக்கியனா இருப்பானா, நல்லபடியாக வாழ்ந்துட்டு போவானா பார்க்கறதுக்கு வந்து குருவை பார்க்கணும். குரு நல்ல நிலைமையில இருந்தானா இந்த பிறவில நல்லபடியாக செஞ்சிருவான். குரு நல்ல நிலைமையில இல்லைன்னா அவன் போன பிறவில புண்ணியம் பண்ணாலுமே இந்த பிறவில பாவம் பண்ணுவான்னு அர்த்தம். ஸோ இப்படி ரெண்டு பேரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சனி குரு இவங்க ரெண்டு பேரை வச்சு ஒரு மனிதனுடைய பாவ புண்ணியங்களை கர்ம கணக்குகளை கண்டுபிடிச்சிடலாம். அதனாலதான் வருட கோலன்னு வச்சிருக்கிறாங்க. சரியா? சனி பகவானுக்கு ஈக்குவலா ச குரு பகவான் இருப்பார், குருக்கு ஈக்குவலா சனி பகவான் இருப்பார். இப்போ அந்த குரு வீட்டுக்கு தான் சனி பகவான் போறாரு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம், இந்த தத்துவம்னா ஒரு பக்கம் இருந்தாலுமே நான் சொன்னபடி இந்த மூணு ஆறு பதினொன்னுல இருந்தா இந்த வீடுகள் கும்பம், விருச்சிகம், மீனம், சாரி கும்பம், விருச்சிகம், மிதுனம், ரிஷபம், கன்னி, துலாம், கடகம் இந்த ஏழு இடத்துல இருந்தாலும் நல்லா பலன் கொடுப்பாரு. அதுபோல் ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடம், ராசிக்கும் லக்கணத்துக்கு பத்தாம் இடம். இப்போ நீங்க கும்பராசி கும்ப லக்கணம்னா பத்தாம் இடம் விருச்சிகத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் மகரத்துக்கும் வருவார். மகரத்துக்கு வந்து பதினொன்றாம் இடமா வருவார், கும்பத்துக்கு வந்து பத்தாம் இடம் வருவார். அது மகர லக்கணம் கும்பராசி இந்த காம்பினேஷன்ல விருச்சிகத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ இப்படி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு எந்த கெடு பலன்களுமே இருக்காது. சனி பகவான் இந்த அமைப்பில் இருக்கணும். அட்லீஸ்ட் ராசிக்குனாச்சும் பத்தாம் இடத்துல இருக்கணும். மூணு ஆறு பதினொன்று பத்துல இருந்தாருன்னா பாதிக்கு பாதி நல்ல பலன்களை கொடுப்பாரு, கெடு பலன்களை கொடுக்க மாட்டாரு. வேற யாருக்கு சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னா இங்கதான் பிரச்சனையே. அவர் ராசி லக்கணத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது. சரியா? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தா ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுப்பாரு. அதுபோக ராசியில இருந்தாலுமே ஏழரை சனி, ராசியில இருந்தாலும் சரி, ராசிக்கு பன்னெண்டாம் இடம் மகரத்துல இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடம் மீனத்துல இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுப்பாரு. ஆனா ரெண்டாம் இடத்துல மீனம் மீனத்துல இருக்க பிறந்தவங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல மகரத்தில் இருக்கக்கூடாது. ஆட்சி பெற்ற நிறையில அவர் விரையாஸ்தானத்தில் இருந்தாருன்னா நிறைய விரயத்தை கொடுப்பாரு. சரியா? இந்த அமைப்பு தான் கும்பராசிக்கு வரும். கும்பராசிக்கு ஏழரை சனின்னா என்ன? உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பாரு, இல்லைன்னா பன்னெண்டாம் இடத்துல இருப்பாரு. இந்த அமைப்புல பிறந்தவங்களுக்கு ஏழரை சனின்னு அர்த்தம். ஓகே, பிறக்கும்போதே ஏழரை சனி தான். இந்த அமைப்புல பிறந்தவங்களுக்கு சனி பகவான் எப்பவுமே கெடுபலங்கள் கொடுப்பாருங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரியா? அது வந்து விதி, அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அவங்க தான் வந்து இந்த கற்பனை சாமியை கும்பிடணும். சரியா? அவருடைய நாமத்தை சொல்லணும். ரைட் சார், இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தாருன்னா என்ன பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்துல சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. வாக்கு நல்லா இருக்காது, நினைச்ச நேரம் ஒன்று பேசுவாங்க, கையில காசு பணம் இருக்காது, கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்காது, ஆரம்ப கல்வி ஒழுங்கா படிச்சுக்கு போயிருக்க மாட்டாங்க, வீடு அடிக்க வர மாட்டிட்டு இருப்பாங்க, வீட்டுல நிம்மதி இருக்காது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், வீட்டுல திருஷ்டி இருக்கும். சரியா? திருஷ்டி இருக்கும். இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு கருப்பசாமி கும்பிடுறாங்களோ அந்த அளவுக்கு வீட்டுல திருஷ்டி போயிடும். அடுத்து நாலாம் இடம் சுகஸ்தானம், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்காது, அடிக்க வர நோய்வாய்ப்பட்டுட்டே இருப்பானுங்க, வண்டி வாகனத்துல பிரச்சனை இருக்கும், விவசாயம் பலிக்காது, தாய் வழியில் ஏற்றம் இருக்காது, தாய் வழி உறவுகளை சிறப்பு இருக்காது, குறிப்பாக தாய்மாமன் அமைப்புல பிரச்சனை இருக்கும், நிலம் முளம் மடை வீடு இப்படி எல்லாத்துலயும் சிக்கல் இருக்கும். ஸோ நாலாம் இடத்துல இருந்தாலுமே சில கெடுபலங்களை கொடுப்பாரு. இருந்த போதிலும் நாலாம் இடம் வந்து விஷ்ணு சக்கரம், அங்க ஒரு பாவகரகம் இருக்கலாம் என்ற தத்துவத்தின்படி அவர் நாலாம் இடத்துல இருந்தாருன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல நல்லா இருப்பாங்க, செகண்ட் லைஃப் நல்லபடியா இருக்கும். அடுத்து ஏழாம் இடம் திக்பலம் படுவாரு. திக்பலம் பட்டாருன்னா ஆயுள் தீர்க்கம், நல்லா வாழ்வாங்க, ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்வாங்க ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா. அதாவது நீங்க எந்த லக்கணத்துல பிறந்தாலும் சரி, மகர கும்பராசியில எந்த லக்கணத்துல பிறந்தாலும் சரி, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அது குறிப்பாக ரிஷபம் துலாம் மகர கும்பம் மிதுன கன்னியில இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. செகண்ட் ஹாஃப்ல தான் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து திருமணத்தை கெடுத்துருவாரு. தாமத திருமணம் இருக்கும், ஏகப்பட்ட இடியாப்ப சிக்கல் இருக்கும், மனைவிக்கு முடியாம போயிடும், மனைவி வழியில செலவுகள் இருக்கும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்து அவனை மனுஷனை ஒரு பக்குவமாக்கி அவனை ஒரு ஞானியாக்கி ரெண்டாவது லைஃப்ல நல்ல லெவலுக்கு கொண்டு போயிடுவார். தொழில் நல்லா பண்ணுவாங்க, வியாபாரம் நல்லா பண்ணுவாங்க, நல்ல பணக்காரனா இருப்பாங்க. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது, அயன சயன போக ஸ்தானத்துல இருக்கக்கூடாது, எட்டாம் இடத்துல சுத்தமா இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா ஆயுள் தீர்க்கம் தான், ஆனா வாழ்நாள் முழுக்க பிரச்சனையா தான் இருக்கும். சரியா? ஏன் சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்னா, எட்டாம் இடத்துல இருந்தா ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. சரியா? எட்டா எட்டாம் இடத்துல இருந்தா ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. அதே மாதிரி வந்து அவர் முக்கியமான இடத்தெல்லாம் பார்ப்பாரு. சரியா? முக்கியமான இடத்த பார்க்கறதுனால அது சிறப்பாக பார்க்கப்படாது. சரியா? அதனால வந்து நீங்க கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டும். அதனால ஜனன ஜாதகத்துல ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல சனி பகவான் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பா கருப்பணசாமி வழிபாடு பண்ணணும். இப்போ வந்து ராசிக்கு வந்து அவர் ராசியிலிருந்து வெளியே போறாரு. ஸோ இவ்வளவு நாள் நீங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க? ராசியில இருந்துக்கிட்டு மூணு ஏழு பத்தை பார்த்துட்டு இருந்தாரு. தைரிய குறைவா இருந்தீங்க, ஆள் சோர்ந்து போயிருந்தீங்க, அசந்து போயிருந்தீங்க, அந்த அளவுக்கு காரிய வெற்றி இல்லை, எது எதுலையுமே ஒரு பின்னடைவை சந்திச்சுட்டு இருந்தீங்க. இனிமேல் எல்லாமே சரியா போயிடும். சரியா? தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், மல மல மலன்னு காரியத்தை செய்வீங்க. ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். கணவன் மனைவியில பிரச்சனை இருந்தது, திருமண தாமதம் இருந்தது, நண்பர்கள் விஷயத்துல பிரச்சனை, கூட்டு தொழில் பங்கு சந்தையில பிரச்சனை, ஆள் கொஞ்சம் தொழிலை பின்னாடி சந்திச்சுட்டு இருந்தீங்க. அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா இல்லை, இலக்கமா இல்லை, ஒரு ஏக்கமா இல்லை, மற்றவங்க கூட இன்டகிரேஷனே இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் பிரிஞ்சு தான் இருந்தீங்க, யூனிட்டே இல்லாமல் இருந்தீங்க. இனிமே வந்து ஒத்துமையாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒத்துமையாக இருக்கும், வேலை பார்க்குற இடத்துல ஒத்துமையாக இருக்கும். கூட்டு உறவு நாட்டு உறவுன்னு சொன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பாண்டிங்காக இருப்பீங்க. அடுத்து ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன்லாம் நல்லபடியாக இருக்கும். சரியா? இதுலேயும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், முதலீடு பண்ணலாம், எந்த வேலையும் ஆரம்பிக்கலாம், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். தொழிலில் பிரச்சனை, தொழிலில் பின்னடைவு. சரியா? டயத்துக்கு கோயிலுக்கு போக முடியல, சாமி கும்பிட முடியல, பூஜை புனஸ்காரம் செய்ய முடியல, எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் தடை, முட்டுக்கட்டை, இப்படி நிறைய இருந்துச்சு. இனி எல்லாமே சரியாக போயிடும். ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா சில நல்ல பலன்கள்லாம் கொடுப்பாரு. சரியா நேரில் இப்படி இப்படி தான் உங்களுக்கு வந்து சில பலன்களும் கிடைக்கும், சில பாதகங்களும் கிடைக்கும். இருந்த போதிலும் இந்த பாத சனியில் அவர் வந்து மீனத்தில் இருக்கிறதுனால கெடுபலன்கள் அந்த அளவு இருக்கவே இருக்காது. குறிப்பாக அந்த மூணு ஆறு பத்து பதினொன்று காம்பினேஷனில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கவே இருக்காது. சுத்தமாக நீங்கள் வெளியே வந்துட்டீங்க. சரியா? அடுத்த வருகின்ற பதிமூணு வருஷத்துக்கு உங்களுக்கு இன்ப வாழ்க்கை தான். இன்பமாக இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அந்த பெருமாள் உலகத்தை காக்கிறவர், அவரை காக்கிற பதினெட்டாம் படி கருப்பசாமியுடைய அந்த அனுக்கிரகம் கிடைக்கும். அவர் உங்கள் ராசியை காப்பாரு. பதினெட்டாம் படி கருப்பசாமி அப்படின்னா பதினெட்டு தத்துவம். அந்த பதினெட்டு தத்துவத்தை நீங்கள் சத்தியமாக ஏற்றுக்கணும். வாழ்நாள் முழுக்க ஏற்றுக்கிட்டீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா கும்பம் வந்து கருப்பு, சனி பகவானாலே காரின்னு தான் அர்த்தம். சனி பகவானுக்கு நிறைய பேர் இருக்கு. சனீஸ்வரன், மந்தன், முடவன், காரி, நீலன், சாயாதேவி புத்திரன், சூரிய புத்திரன், இப்படி நிறைய பேர் இருக்கு. அதுல காரின்னு ஒரு பேர் இருக்கு. காரின்னா கருப்புன்னு அர்த்தம். கருமேகம் சூழ்றதுல அது மாதிரி தான். கருமேகம் சூழலைன்னா மாட்டில் மழை இருக்காது, மழை இல்லைன்னா எதுவுமே இல்லை, மாறின்றி ஏதும் இல்லை. ஸோ அந்த மாறி காரி வந்தாதான் மாறி வரும். சரியா? காரினா கருமேகங்கள், கருப்பா இருக்கிற மேகம் காரி. காரினா கருப்புக்கு சொந்தக்காரன்னு அர்த்தம். கருப்பசாமியும் வந்து கருப்பன் தான். சரியா? அதெல்லாம் கருப்பு அப்படிம்பாங்க, கருப்பேம்பாங்க. இப்போ நீங்கள் அந்த பதினெட்டு தத்துவங்கள் என்னன்னா, காமம், காமத்தை விட்டுறணும். மனசுல காமம் இருக்கக்கூடாது. காதல் இருக்கணும், காமம் இருக்கணும். இருந்தால் தான் மனிதன் வந்து அடுத்து பற்றா இருப்பான். சரி, ஒரு பெண்ணோட ஒரு ஆண் சேர்றான்னா காமம் இருந்தால் தான் சேர முடியும். காமம் இருந்தால் தான் வாரிசு உண்டாகும். அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது அளவோட இருக்கணும், திட்டம் போட்டு இருக்கணும். காமம். அடுத்து குரோதம் இருக்கக்கூடாது, கோபதாங்கள் இருக்கக்கூடாது. குடியை குடியை கெடுக்குன்னு சொல்ற மாதிரி கோபத்தாபத்தை காபத்தால குடியை வந்து கெடுத்துடக்கூடாது. அடுத்து லோபம் இருக்கக்கூடாது. லோபம்னா பேராசை, பேராசை இருக்கக்கூடாது. அனைத்துக்கும் ஆசைப்பட்டு ராஜகுமாரான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆசைப்படுறது வந்து அர்த்தமுள்ள ஆசையா இருக்கணும், அளவோடு ஆசைப்படணும். அடுத்து மதம் இருக்கக்கூடாது. யானைக்கு தான் மதம் பிடிக்கும், மனிதனுக்கு மதம் பிடிக்கக்கூடாது. வெறி பிடித்து அலையக்கூடாது. சரியா? வெறி பிடித்தவங்களை வந்து ஆண்டவனே வெறுத்துருவான். அதனால வெறியை விட்டுருங்க. மாச்சரியம் இருக்கக்கூடாது, மனதில் பொறாம இருக்கக்கூடாது. சரியா? வேறு பகை இருக்கக்கூடாது, அடுத்தவனை பத்தி எதுவும் நினைக்கக்கூடாது. டம்பம், வீண் பெருமை இருக்கக்கூடாது. வீண் பெருமை இருந்தா நம்ம வந்து ஒரு அசுர குணமாக தான் இருப்போம், மனித குணம் வராது. அடுத்து அகந்தை இருக்கக்கூடாது. ஆணவம், எனக்கு தான் தெரியும், நான் தான் கில்லாடி, நான் சொல்றதை மற்றவங்க கேட்கணும்னா ஆணவ அகந்தத்துல இருந்தா அழிஞ்சு போயிடுவான். ஆணவம் தான் ஒரு மனிதனுக்கு அழிவுக்கு அறிகுறி. ஆணவத்தை விட்டுணும். அடுத்து சாத்வீகம், விருப்பு வெறுப்பின்றி இருக்கணும், கர்மாவை செய்யணும். வேண்டியவன் வேண்டாதவன் பார்த்து கர்மா காரியங்களை செய்யணும். ராட்சசம் இருக்கக்கூடாது, அகங்கார குணம் இருக்கக்கூடாது. அடுத்து வந்து தாமசம், அதாவது எப்படின்னா அற்ப புத்தி, சில்லியா இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கு பொய் சொல்றது, அற்பமான காரியத்தை செய்யறது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறது, இப்படி சில பேர் சின்ன சில்லற புத்தியா இருப்பாங்க, சின்ன புத்தி சிங்காரனா இருப்பாங்க. அந்த புத்தியெல்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் விடணும். அந்த பதினெட்டுல அதெல்லாம் இருக்கு. ஸோ இப்படி சில அசுப அந்த பலன்களை விட்டுறணும். அசுப பலன்கள் சொல்ல முடியாது, அசுப செயல்கள் மனித வாழ்க்கையில நிறைய செய்கிறோம் நம்ம. சரி, இப்போ நான் சொன்னதெல்லாம் மனித வாழ்க்கையில ஒவ்வொருத்தையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டீங்கன்னா அந்த பதினெட்டு படி தத்துவம் வரும். இதுல இன்னும் அடுத்து நல்ல தத்துவம் எதுனா ஞானம் இருக்கணும். சரியா? ஞானம் இருக்கணும், அஞ்ஞானத்தை வெறுத்தணும். ஞானம்னா என்ன? ஆண்டவனுடைய அறிவு, ஆண்டவன்கிட்ட சன்னதி அறிகிறது, ஆண்டவனை பத்தி அறிகிறது, அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிக்கிறது, அதான் ஞான நிலை. அடுத்து அஞ்ஞானம் இருக்கக்கூடாது. சாமி இருக்காரா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு கூடாது. நம்பினார் நடராஜன், நம்பாவிட்டால் யமராஜன். நம்பணும், முழுமையா அவனை நம்பணும். அடுத்து கண், ஆண்டவனை கண் குளிர பார்க்கணும். சரியா? அந்த கண்ணு படைச்சதுக்கே ஆண்டவன், அந்த கண்ணு இருக்கிறதே ஆண்டவனுக்காக தான் நினைக்கணும். பொதுவாக உடம்புல ஐம்புலங்களே வந்து இறைவனுக்காக அர்ப்பணிக்கணுங்க. அதனாலதான் கோயிலில் வந்து கொடிமரத்துக்கு கீழே வந்து நம்ம வந்து சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுறோம். எல்லாமே உனக்கு தான்ப்பா, இந்த உயிர் உடல் எல்லாமே நீ கொடுத்ததுதான், இதை உனக்கே நான் மறுபடியும் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு கொடுக்குறோம். அதுபோல் காது, ஆண்டவனுடைய நல்ல நாமத்தை கேட்கணும், அவனுடைய மந்திரத்தை கேட்கணும். அதுமாதிரி மந்திரம் சொல்றவங்களோடையும் நம்ம பாராட்டணும், அவங்களையும் அவங்ககிட்ட நல்ல வாழ்த்து வாங்கணும். அடுத்து மூக்கு, இறைவன் சன்னிதானத்தில் நறுமணத்தை உணரணும். சரியா? மூக்கு வந்து நாசி, அந்த நாசி வந்து என்னன்னா நல்ல ஒரு விஷயத்தை நுகரணும். அதுக்கு தான் கோயில் குளத்துக்கு அடிக்கடி போக சொல்றாங்க. கோயிலுக்கு போனாலே ஒரு நறுமணம் இருக்கும், பக்தி பரவசம் கிடைக்கும். அந்த பக்தி பரவசத்தை வந்து நம்ம வந்து கண்ணால பார்க்கறது காட்டிலையும் அந்த நாசியால் உணர்ந்தோம்னா உள் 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 பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அகம், அகம் வந்து குளிரும். அடுத்து வந்து நாக்கு, புலால் உண்ணக்கூடாது. குறிப்பாக சனிக்கிழமை சாப்பிடக்கூடாது. புலால்ல என்ன? நான்வெஜ். குறிப்பாக கும்பராசினியர்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை சாப்பிடாம இருங்க, சிறப்பாக இருப்பீர்கள். குறிப்பாக இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி மகா திசை நடக்கும் இப்போ. சரி, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை முடிஞ்சு சனி திசை நடக்கும். அதே மாதிரி இப்போ சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் கொஞ்சம் வயசுல வந்து சனி மகா திசை நடக்கும். புரட்டாதியில் ஆரம்பத்தில் முடிஞ்சு போயிடும். ஸோ யாருக்கு எப்படியோ வயதுக்கு ஏற்ற மாதிரி சனி மகாதிசை நடக்கும். இவங்களாம் ரொம்ப கண்டிப்பாக இருக்கணும். அது போக மற்ற புத்தியில மற்ற தசையில சனி புத்தி நடந்தாலும் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் அந்த புத்திக்கெல்லாம் அடுத்து சொல்றேன் யார் யாரும் கவனமாக இருக்கணும்னு. அதனால சனிக்கிழமை நான்வெஜ் தவிர்த்துட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருப்பீங்க. அடுத்து வந்து வாய், கடு சொல் சொல்லக்கூடாது. எதமா பேசணும், பதமா பேசணும். மெய், நம்ம மெய்னா நம்ம தான், உண்மைன்னு அர்த்தம். இரு கரங்களால் இறைவனை வண வணங்கணும். கோயிலுக்கு வந்து போய் இறைவனை வளர்ந்து இறை இறைவனை வணங்கி பரிபூர்ணமாக வணங்கி நல்ல காரியங்களை பண்ணணும். மனமூர்வமாக இறைவனை நினைக்கணும். இறைவன்கிட்ட அவர் நம்மகிட்ட கேட்கறது என்னன்னா, கோயிலுக்கு போனோம்னா இறைவன் நம்மகிட்ட என்ன கேட்பாருன்னா, நம்ம கொண்டு போகிற பொருளை கேட்க மாட்டார், தேங்காய் பழத்தை கேட்க மாட்டார், நம்ம கொண்டு போகிற அபிஷேக பொருளை கேட்க மாட்டார். எல்லாமே அவர் கொடுத்தது தான். இந்த பூமியில எல்லாம் அவர் கொடுத்தது தான். அவர் கொடுத்ததான் நம்ம திருப்பி அவர் கொடுக்குறோம். சரியா? தேங்காய் எங்கேருந்து கிடைக்குது? மரத்தில் தானே கிடைக்குது. பணம் எங்கேருந்து கிடைக்கிறது? பூமியில தானே கிடைக்கிறது, உழைக்க போய் தானே கிடைக்கிறது. ஸோ பணமோ பொண்ணோ பொருளோ எதுவோ எல்லாமே இந்த பூமியிலேருந்து தான் கிடைக்குது. அதுவும் இறைவன் கொடுத்தது தான் திருப்பி அவருக்கு நம்ம கொடுக்குறோம், அவருக்கு சமர்ப்பிக்கிறோம், சமர்ப்பணம் பண்ணுறோம். ஆனால் நம்ம கிட்ட இருந்து என்ன கேட்குறாருன்னா ஒரு சொட்டு கண்ணீர் கேட்குறாரு. நீ ஊன் உருகி உடல் உருகி ஒரு சொட்டு கண்ணீர் கொடுப்பா, நீ எந்த அளவுக்கு உன் கண்ணீரை சிந்தறியோ அந்த அளவுக்கு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும், அவருடைய கடைக்கன் பார்வை கிடைக்கும். கடைக்கன் பார்வை கிடைச்சிருச்சுன்னா காரிய அனுகூலமாகும். ஸோ இந்த பதினெட்டு படி தத்துவத்தின் மேலே சத்தியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் நேயர்களே. சரி, அடுத்து தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தசாபுத்தின்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது இப்போ வந்து கோச்சார பலன்களை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இருந்த போதும் லக்கணத்தை டச் பண்ணியிருக்கிறேன். லக்கண ரீதியாக உங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துல சனி பகவான் இருந்தாலும் நல்ல யோக பலன்களை கொடுப்பாரு சொல்லியிருக்கிறேன். மேக்சிமம் நான் போதி ஜோதிடத்தை லக்கணத்தை சொல்லாமல் சொல்ல மாட்டேன். ஏன்னா லக்கணம் தான் மெயின். சில பேர் சும்மா சொல்லுவாங்க, ராசிக்கு ஏதாவது சொல்லிட்டு போவாங்க, கும்பராசி அப்படி ஆக போகுது, கோடீஸ்வரன் ஆக போகுது, எல்லாம் ரைட்டு தானே, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நானும் சொல்லுவேன். இருந்தாலும் ஜோதிடத்தை வந்து அறிவியல் ரீதியாக சொல்லணும், ஆக்கப்பூர்வமாக சொல்லணும், அறிவியல் கணத சமீபாட்டில் சொல்லணும். ஆன்மீக வழிபாடுங்கிறது ஒரு மனிதனை பதப்படுத்துறது தான். இப்போ கற்பனசாமியை கும்பிடுங்கன்னு சொல்றேன்னா, கற்பனசாமி வந்து கும்பிட்டோம்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் குறையும். அதில் ஒரு லாஜிக் இருக்கு, சரியா? காவல் தெய்வம் சனி பகவான் காவல் தெய்வம் தான். அவர் வந்து கர்மத்தை காக்க பிறந்திருக்கிறாரு. மனிதன் செய்கிற கர்மம் பாவ புண்ணியங்களுக்கு தண்டனை கொடுக்க தான் பிறந்திருக்கிறாரு. பிரபஞ்சத்தை காக்க பிறந்தவர் தான் சனி பகவான். இந்த காவல் தெய்வங்கள் ஐயனார், கருப்பசாமி, சாஸ்தா, ஐயப்பன் எல்லாமே காவல் தெய்வங்கள் தான். ஐயப்பன் யாரு? ஹரிகர புத்திரன், பெருமாளோட அம்சம் தான். அவரை பார்த்தீங்கன்னா நாம தான் போட்டுப்பார் பெருமா ஐயப்பன், சரியா? பெருமாளோட அம்சம் தான் அங்கே உட்காந்துருக்கிறாரு. அவர் அந்த நாட்டை காத்துட்டு இருக்கிறாரு. சரி சார், இப்போ தசாபுத்திக்கு எப்படி சார் இருக்கு அப்படி பார்த்தோம்னா, தசாபுத்தி நடக்கும் உங்களுக்கு, சரி. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செவ்வாய் திசையிலேருந்து நடக்கும். நான் செவ்வாய் திசையிலேருந்தே சொல்லிடுறேன். அந்த புத்தியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த பாதசனி காலத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்க கண்டிப்பாக வந்து பதினெட்டாம் படி கருப்பசாமி கும்பிட்டீங்கன்னா இன்னல்கள் குறையும், இன்பம் பெருகும், சரியா? இன்னல்கள் குறையணும், இன்பம் பெருகணும். செவ்வாய் திசை நடக்கிறவங்க யார் சார்? செவ்வாய் திசையில வந்து ராகு புத்தி, சூரிய புத்தி, சனி புத்தி, கேது புத்தி நடக்கக்கூடாது. அடுத்து ராகு திசையில ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி நடக்கக்கூடாது. அடுத்து குரு திசையில ராகு புத்தி, சனி புத்தி, சுக்கிர புத்தி. அடுத்து சனி மகா திசையில சூரிய புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி, செவ்வாய் புத்தி, சந்திர புத்தி. அடுத்து புதன் திசையில சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, சனி புத்தி, ராகு புத்தியும் சேர்த்துக்கலாம், கேது புத்தியும் சேர்த்துக்கலாம், சரியா? பாவகரங்களோட புத்தி நடந்தால் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. அடுத்து வந்து கேது மகாதிசை சனி சனி புத்தி, ராகு புத்தி, சந்திர புத்தி, சூரிய புத்தி. சுக்கிர மகாதிசை சனி புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி. அடுத்து சூரிய மகாதிசை ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி, சந்திர புத்தி, சூரிய புத்தி. சந்திர திசை ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி. இந்த தசை நடக்கிறவங்களுக்கு இந்தந்த புத்தியில இருக்கிறவங்க கண்டிப்பாக கற்பனசாமியை கும்பிடணும், சரியா நேர்களே? அதுக்கு தான் வந்து உங்களுக்கு பிரித்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த புத்தியில் சரியில்லைன்னா திருப்பி கேளுங்க, ஒரு தடவை கேட்டீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். குறிப்பாக வந்து எந்த திசை நடந்தாலுமே அந்த திசையில பாபா கிரகங்களோட திசை நடக்கூடாது. பாப கிரகங்கள் யாரு? சனி, செவ்வாய், ராகு, கேது. இவங்களுடைய புத்தி வரக்கூடாது. சில இடத்துல வந்து இந்த புத்தி மேட்ச் ஆகும். பொதுவாக குரு திசை நடக்கும்போது சனி புத்தி அந்த அளவுக்கு கெடுப்பலங்களை கொடுக்காது. சுக்கிர திசை நடக்கும்போது சனி புத்தி அந்த அளவுக்கு கெடுப்பலங்களை கொடுக்காது. அதே மாதிரி வந்து புதன் திசை நடக்கும்போது சனி புத்தி அந்த அளவுக்கு கெடுப்பலங்களை கொடுக்காது. ஆனால் சூரிய திசை, சந்திர திசை, ராகு திசை, செவ்வாய் திசை நடக்கும்போது சனி புத்தி ஏகப்பட்ட கெடுபலங்களை கொடுக்கும். அவங்க தான் வந்து வழிபாடு பண்ணணும். ஐயனாரை கும்பிடுங்க, சாஸ்தாவை கும்பிடுங்க, ஐயப்பனை கும்பிடுங்க, இல்லைன்னா கருப்பசாமி கும்பிடுங்க. ஐயப்பன் கோயில் திறந்துட்டாங்க, நட திறந்துருக்குறாங்க. பதினாலாம் தேதி தான் திறந்துருக்குறாங்க. பதினாலு மூணு மார்ச் பதினாலு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க ஐயப்பனை போய் கும்பிடுங்க. பெண்கள் போக முடியாது, அதனால நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போய் கருப்பசாமியை கும்பிடுங்க. மதுரை சித்திரை திருவிழா வரப்போகுது. அடுத்து சித்திரா பௌர்ணமி விட்டு கள்ளழகர் ஆற்றுல இறங்குவார். அங்கே தான் வந்து கருப்பணசாமி கோயில் இருக்குது, முக்கியமான கோயில். அழகர் கோயிலுக்கு அடிவாரத்தில் இருக்குது. எல்லாம் ஒன்று தான். அழகர் கோயில் வந்து மலைக்கு மேலே இல்லை, மலை கீழே தான் இருக்குது. அழகர் கோயில் மலை கீழே தான் அழகர் இருக்கிறார், சுந்தரராஜ பெருமாள் இருக்கிறாரு. அவருக்கு காவல் தெய்வமாக கருப்பணசாமி இருக்கிறாரு. கருப்பணசாமி அனுமதி கேட்டு தான் அவர் வெளியே வருவார்.
கருப்பணசாமி வந்து மலையாளத்திலிருந்து வந்தவர். அவர் ஒரு படை வீரன், சேனாதிபதி, பதினெட்டு வீரர்களோட வந்தவர். அவர் இங்கே வந்து பெருமாளை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தவர். பெருமாளை அபகரிச்சுட்டு போயிடலான்னு வந்தவர். பெருமாளை கூட சண்டை போட்டு தோற்று போய் அவர் அழகுல மயங்கி அவர் கடுமையாயிட்டார். கூட வந்த பதினெட்டு வீரர்களை கொன்று அங்கே படியாயிட்டார். அவங்கள கொன்னுட்டு படியாக்கி அங்கே உட்காந்துருக்கிறாரு. சரியா? அங்கே வந்து அவருக்கு வந்து விக்கிரம் கிடையாது, சொரூபம் கிடையாது, அருவா மட்டும் தான் இருக்கும். அருவாவில் தான் பூஜை பண்ணுறாங்க. அது ஆண்டுக்கு ஒரு தடவை தான் நடை திறப்பாங்க. அதில் ஒரு கதை இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் பதினெட்டாம் படி கருப்பசாமி. வாய்ப்பு இருக்கிறவங்க மதுரை அழகர் கோயிலுக்கு வாங்க, பதினெட்டாம் படி கருப்பசாமியை கும்பிடுங்க. சுந்தரராஜ பெருமாளை வேண்டி வணங்கி வைக்கோங்க. மேலே பழமுதிர்ச்சோலை இருக்கும். முருகப்பெருமான் வள்ளி தேவானையோடு இருப்பார். சரியா? மனம் மகிழ்ந்து இருப்பார். அவர் வந்து ஒரு ஹனிமூனுக்கு வந்த மூணில் இருப்பார். அறுபடை வீடுல வந்து முருகன் வந்து ரொம்ப ஹனியாக இருக்கிற இடம் வந்து பழமுதிர்ச்சோலை தான். அதான் பழமுதிரும் சோலை. ரொம்ப கூலான இடத்துல இருப்பார். ஒரு காலத்தில் அந்த இடத்துல சுற்றி பழ மரமாக இருந்திருக்கு, பழமுதிர் சோலை. அதுக்கு பழைய பேர் திருமாலிருஞ்சோலைன்னு அர்த்தம். பெருமாளும் அங்கே இருக்கிறாரு. திருமால்னா பெருமாள். சரியா? ஸோ இப்படி பல விசேஷங்கள் புரிந்த இடம், விசேஷங்கள் உள்ள இடம் தான் அழகர் கோவில் மலை, பழமுதிர்ச்சோலை மலை. மலைக்கு மேலே தீர்த்தக்கரை ராக்கு இருக்குது. முப்புரு நூபுரம் கங்கை, அது ஒரு பெரிய கங்கை. அங்கே சுனை வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், வற்றாத ஜீவநதியாக இருக்கும். அந்த நீரை எடுத்து நம்ம குளிச்சுக்கிட்டாலும் சரி, தலையில் தெளிச்சுட்டாலும் சரி, புண்ணியம் பாவம் தீரும். ஸோ நூபுர கங்கையில் வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை கும்பிட்டு கீழே கருப்பசாமி அழகரை கும்பிட்டு போகலாம். இது மேலே இருந்து வர்றவங்களுக்கு அப்படி மேலே மலைக்கு போயிட்டு அப்படியே கீழே வந்து கும்பிட்டு வரலாம். சில பேர் வந்து கீழே இருந்து போவாங்க, கருப்பசாமியை கும்பிட்டு அழகரை கும்பிட்டு அழகர் மலையான கும்பிட்டுட்டு மேலே பழமுதிர்ச்சோலை கும்பிட்டு அப்படியும் போகலாம். எல்லாம் உங்கள் சௌகரியம் தான். தெய்வத்தை இப்படி கும்பிடணும் அப்படி கும்பிடணும்னு எந்த சாஸ்திரமும் சொல்லலை. தெய்வம் வந்து மனசில் தான் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிறாரு. நம்ம மனசில் இருந்துட்டாலே நம்ம வீட்டில் இருக்கிறனா இருந்தா அர்த்தம் தான். மனம்தான் கோயில், நெஞ்சமே கோயில், நினைவே சுகந்தம், பூஜை கொள்ள வர பராபரமே அப்படின்னு தாயுமானவர் சொன்னார். நீ அங்கங்கே அலையாத, உன் இதயத்துக்குள்ளேயே இருக்கிறாரு. மனப்பூர்வமாக கேளு. சரியா? காலையில் சாமி பாட்டு கேளுங்க. எந்த அளவுக்கு சாமி பாட்டு கேட்குறோமோ அந்த அளவுக்கு அன்னைக்கு ஃபுல்லாக அந்த நினைவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நினைவே வந்து நம்மளை காப்பாற்றிடும். இதயபூர்வமாக என்னவனை நினைக்கணும். அவன் நாமத்தை வந்து அடிமனசில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். சரியா? ஆயிரத்தெட்டு காரியம் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு பெரிய மந்திரியாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருந்தாலும் சரி, சாதாரண குடிமகனாக இருந்தாலும் சரி, மனதுக்குள்ளே வந்து இறைநாமத்தோடு இருந்தீங்கன்னா மனசாட்சி வந்து உங்களுக்கு தொட்டுக்கிட்டே இருக்கும். மனசாட்சி தொடும்போது நல்ல காரியத்தை பண்ணுவோம், தப்பு பண்ண மாட்டோம். ஏதோ சில நேரம் யதார்த்தத்துக்கு பண்ணுவோம், ஆபத்துக்கு பாபம் இல்லைன்னு சில காரியங்கள் பண்ணுவோம். கரெக்டாக நூல் பிடிச்செல்லாம் வாழ முடியாது. ஏன்னா நம்ம வாழ்றது வந்து கலியுகம் தான். கலியுகத்தில் வந்து எல்லாமே முரண்பாட்டில் தான் இருக்கும். பகவானே சொல்லியிருக்கிறாரு, மகாபாரதத்தில் பகவானே சொல்லிட்டாரு, இங்கே எதுவுமே நேர்மை கிடையாது. நேர்மை இல்லாத இடத்துல நான் எப்படி நியாயம் எதிர்பார்க்க முடியும்? அதுக்காகத்தான் அவர் தர்மத்தை காக்க அதர்மத்தை அழிச்சாரு. அதனால இந்த கலியுகத்தில் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம கரெக்டாக இருந்தாலும் எதுக்கு இருக்கிறவன் கரெக்டாக இருக்கான்னு சொல்ல முடியாது. அவனை திருத்தவும் முடியாது. அது நமக்கு தேவையும் இல்லை. அதனால மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டாலே போதும். முடிஞ்ச அளவு மனசாட்சிப்படி நடப்போம். என்னைக்கு நம்ம மனசாட்சிப்படி நடந்தோம்னா அப்போ வந்து அன்னைக்கு வந்து சனி பகவான் நம்மளை ஒண்ணுமே செய்ய மாட்டார். ஏன்னா சனி பகவான் வந்து நியாயம், தர்மவான், நீதிமான், தர்மத்தை காக்க பிறந்தவர். அதனால தான் அந்த சனி பகவானுடைய அம்சமற்ற கிரகங்கள் கற்பனசாமி, ஐயனார், சாஸ்தா, ஐயப்பனை கும்பிடுங்க, நல்வழிப்படுங்கள், நல்லதே நடக்கும். வாய்ப்பு இருந்தால் அழகர் கோவிலுக்கு வாங்க, இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போங்க, பதினெட்டாம் படி கருப்பசாமி கும்பிடுங்க.
மாதம் கடைசி சனிக்கிழமை போங்க. அங்கே போய் கோயில் பூசாரிக்கிட்ட கருப்பு கயிறை கொடுங்க, மந்திரிச்சு கொடுப்பாரு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவங்க கருப்பு கயிறு கையில் கட்டியிருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ராசிநாதனுடைய சிம்பிள் கருப்புங்கிறது சனிபகவானுடைய சிம்பிள் கருப்பு நிறம். அந்த நிறம் வந்து க உடலில் இருக்கணும். உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. ராசினாலே என்ன, உடல் மனம் தானே. அதனால் கருப்பு கயிறு கட்டிக்கோங்க. எலுமிச்சை பழத்தை கொண்டு போனீங்கன்னா மந்திரிச்சு கொடுப்பாரு. அந்த மாதிரி அந்த பழத்தை வீட்டில் வச்சுக்கோங்க. பொதுவாக வீட்டில் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த எலுமிச்சை பழம் இருந்துச்சுன்னா தீய சக்திகள் கெட்ட சக்திகள் வராது, நம்மளை நல்லபடியாக காக்கும். வீட்டிலேருந்தே எல்லாம் ஆரம்பிக்குது, சரியா? முதல் நம்ம மனம், அடுத்து நம்ம வீடு, அடுத்து தெரு, அடுத்து ஊர், அடுத்து நாடு, எல்லாமே நம்ம கிட்ட இருந்தால் ஆரம்பிக்குது. ஒரு மனுஷங்கிட்ட இருந்தால் எல்லாமே ஆரம்பிக்குது, சரியா? அதனால் நம்ம எல்லாமே நம்ம கிட்ட இருந்து நல்லபடியாக ஆரம்பிப்போம், நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.